பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு பக்கத்துல 27 நாள் ஆச்சு. எல்லாம் வயசான ஆட்கள், ரிட்டையர்டான அரசு போக்குவரத்து கழக இந்த கொளுத்து வெயில உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
நாங்க வந்து போடுறோம்.
ஏன்னா இப்ப என்னன்னா இல்ல நீங்க இல்ல டாக்டர், இப்ப இல்ல இப்ப தாலிக்கு தங்கம் வருது, இப்ப அதுக்கு டெண்டர் விட்டாங்க, தாலிக்கு தங்கம் திரும்ப வருது.
இல்ல, நீங்க நாங்க வந்து போடுறதே செல்வராஜ் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாங்க வந்து எந்த ஒரு நல்ல அரசியல் கட்சியை வந்து மற்றவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட வேண்டும் என்று செயல்பட மாட்டார்கள். அந்த வகையில விஜயும் அவர்கள் வந்து இன்னொரு அரசியல் கட்சிக்கோ இன்னொரு பொதுவாருக்கும் நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுவதற்குண்டான எந்த வாய்ப்பும் இல்லை. அவர் தமிழகத்தில் தன்னை முன்னிறுத்துவதற்காக அல்லது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அவர் செயல்படுவதாகவே தெரிகிறது.
அவருக்கு கூடுகிற கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க? அது ஒரு பார்வையாளர்களாக அல்லது ரசிகர்களாக வரக்கூடிய கூட்டம்னு நினைக்கிறீங்களா, இல்ல அது வாக்குகளாக மாறும்ங்கிற ஒரு
அதாவது கடந்த 1967க்கு பிறகு தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகள் மட்டுமே மாறி மாறி ஆட்சியில் இருக்கின்றன. எப்படி வந்து 1947 52 முதல் தேர்தல், அதுக்கு பிறகு 52, 57, 62, 67 ஏறக்குறைய 15 வருடங்கள் வந்து அன்றைய ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இருந்ததோ, அதே போன்ற ஒரு மனநிலை வந்து ஒட்டுமொத்தத்தில் இரண்டு கட்சிகளுமே தவறிழைக்கிறார்கள், ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று உள்ளூர ஒவ்வொரு வாக்காளர் மத்தியிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற உணர்வுகளுக்கு அவரும் ஒரு வடிகாலாக இருக்கிறார் என்றுதான் தோன்றுகிறது. எனவே அதனுடைய பிரதிபலிப்பாகவே அவரிடத்துல இன்னைக்கு குறிப்பாக இளைஞர்களும் பெண்களும் பெரிதாக அவர் பின்னாடி கூடுகிறார்கள் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது.
அது வாக்குகளாக மாறுமா?
அது அவருடைய திறமை, அந்த கட்சியினுடைய வியூகங்கள், அது வந்து தன் பின்னால் கூடக்கூடிய அந்த செல்வாக்கை முழுமையாக வந்து வாக்காக மாற்றக்கூடியதுக்கு அவர்கள் சரியாக திட்டமிட வேண்டும். அவர்கள் மட்டுமே வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் குறைவு. எனவே நல்ல நம்பிக்கை கூடிய நண்பர்களை சேர்த்து தான் வந்து தேர்தலில் அவர் வியூகத்தை வகுக்கணும்.
இல்ல இல்ல நல்ல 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 நண்பர்களா இப்ப கிருஷ்ணசாமி இருப்பாரா?
அதிமுக பாஜக
அதுல நல்ல நண்பர்களா சேர்ந்து இல்ல எனக்கு என்னன்னா கடந்த காலங்களை விட இந்துத்துவா கொள்கையை நோக்கி சென்ற கிருஷ்ணசாமி இப்ப வந்து குறிப்பா இப்ப விஜயை நோக்கி செல்லக்கூடிய புதிய தமிழக கட்சி போல உங்களோட வார்த்தைகள்
அது 2020 இல்லை
ப்ரோ விஜய் அப்படிங்கிற ஒரு
இருக்கு. அதான் கேட்டேன்.
அதாவது இல்லை, நான் என்னைக்குமே இந்துத்துவாக்கும் இல்லை, திராவிடத்துக்கும் இல்லை.
ஸ்டாண்ட் அதை எடுத்திருக்கீங்க.
நான் வந்து வந்து அதாவது சுதந்திரம், சமத்துவம், சமத்துவம், இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூன்று தான் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய மிக முக்கியமான கொள்கை. மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வுரிமை, இதுதான் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய கொள்கை. இதுதான் அடிப்படை புதிய தமிழகம் கட்சியினுடைய கொள்கையை தவிர இன்னும் சொல்லப்போனால் பொருளாதார சமத்துவம், சமூக சமத்துவம், அரசியலில் அதிகாரத்தில் பங்கு, இதுதான் நோக்கி தான் புதிய தமிழக கட்சி பயணித்திருக்குதுங்க. இந்த அளவுக்கு வந்து மக்களிடத்துல பொருளாதாரத்தில் பாகுபாடுகள் மிக மோசமாக இருக்குதுங்க. ஸோ இது இதெல்லாம் கரெக்ட் பண்ணணுங்கிற போது ஒரு மாற்றம் வேணுங்கிறது தான் முக்கியம்.
டாக்டர் டாக்டரா?
எங்களுடைய கூட்டணியை பொறுத்தளவுங்க 2026 ஜனவரி 7ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்கு பிறகுதான் எங்களுடைய கூட்டணி குறித்து வந்து தெளிவான பார்வை வந்து முடிவு அறிவிக்க முடியும். அதுவரையிலும் நாங்கள் வந்து இப்பொழுது வந்து கள அளவில் நாங்கள் வந்து கட்சியை வலுப்படுத்துகிறோம், மக்களுடைய பிரச்சனைகளை வந்து தெரிந்து வருகிறோம். அதனால் கூட்டு கூட்டு அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதாவது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏன் ஆட்சி அதிகாரம் அப்படின்னு சொன்னால், திமுக அதிமுக ஆட்சிக்கு பிடிக்கின்ற வரையிலும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இதெல்லாம் ஏதாவது பல வாக்குறுதிகளை, கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை அளிக்கிறார்கள். 505 வாக்குறுதியை வந்து 2021 ஒரு கட்சி அளிச்சு, ஒரு வாக்குறுதியை அவர் 10 இருந்தாலும் கூட பிராக்டிக்கலாக யோசிக்கலாம். 505 வாக்குறுதிகள் எதுவுமே இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு அது பயன்படலை ஆச்சுங்களா. ஸோ இந்த அமைச்சர்கள், இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர்களால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நிச்சயமாக அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இயலாது. எனவே எங்களை போன்றவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றால் மட்டும்தான் அடித்தள மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு மாற்றம் வரும். அதனால ஆட்சியில் பங்கு என்பதில் மிகப்பெரிய அது வந்து வெறும் வெறும் வெற்றுக்கோசம் கிடையாது. தமிழ்நாட்டில் ஏதாவது வந்து ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்று சொன்னால் நாங்கள்லாம் அதுக்குள்ள ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் தான் நடக்கும். 2026 தமிழ்நாட்டோட அரசியல் களம் அதுதான்.
இல்ல, விடுதலை சிறுத்தை அதால வலியுறுத்துறாங்க.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் 2026 கூட்டணி ஆட்சிங்கிறது தான் நிற்குங்க. நாங்களும் முயற்சி எடுக்கல. அதுக்குண்டான 2026 ஜனவரிக்கு பிறகுதான் நாங்கள் கூட்டணியை பற்றியே நாங்கள் வந்து அதுக்குண்டான முயற்சி எடுப்போம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு
2026 புதிய தமிழகம் கட்சி கிளியரா இருக்குது. புதிய தமிழகம் அது ஒன்று, நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும். இதுக்கு உண்டான யுத்தியை தான் நாங்கள் வந்து கையாளுவோம்.
டாக்டர் நடிகரை தேடி போயிட்டாங்க. டாக்டர் நடிகரை தேடி போயிட்டாங்களா இல்லையா?
இப்போ சொன்ன நடிகர் தேடி தேடி போயிட்டு
இல்ல, நடிகரை தேடி போற மாதிரி, விஜயை தேடி போற மாதிரி.
யார் நடிக்காதவங்க இருக்கிறாங்க? தென் தமிழகம் தொழில், கல்வி, வேலைவாய்ப்புகள், வணிகம், மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இன்னும் மேற்கு மாவட்டங்களுக்கு நிகராகவோ அல்லது சென்னை உள்ளிட்ட வடக்கு மாவட்டங்களுக்கு நிகராகவோ வளர்ச்சி அடையவில்லை. எனவேதான் தென் தமிழகத்தை மையமாக வைத்து தொழிற்சாலைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் வந்து ஏறக்குறைய 20 வருடங்களாக வலியுறுத்தி வருகிறோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலியில் கங்கை கொண்டான் உள்ளிட்ட பகுதிகளில் அண்மை காலமாக தொழிற்சாலைகள் வர ஆரம்பித்திருக்கின்றன.
எந்த நோக்கத்திற்காக இந்த தொழிற்சாலைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோமோ அதை நிறைவேற்றுவதாக இல்லை. குறிப்பாக உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பை அளிக்க வேண்டும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகள் வறட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் பிற மாநிலங்களுக்கும் இடம்பெயர்கிறார்கள். எனவே அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் எந்த தொழிற்சாலை துவங்கப்பட்டாலும் அந்த தொழிற்சாலையில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கை. ஆனால் இப்பொழுது அண்மையில் தூத்துக்குடியில் வின்ஃபாஸ்ட் என்ற கார் தொழிற்சாலை துவங்கப்பட்டது. அதில் 400க்கும் மேற்பட்டவர்கள் டிப்ளமோ படித்தவர்கள் வேலைக்கு எடுக்கப்பட்டிருக்கார்கள். ஆனால் அங்கே உள்ளூரில் வாழக்கூடிய தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய நிறம்தான் பெரும்பாலான நிறம் அந்த கம்பெனிக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. அதே போல ஒரிசா ஸ்டீல்ஸ் என்ற ஒரு கம்பெனி புதியமுத்தூருக்கு அருகாமல் இருக்கிறது. அந்த கம்பெனியிலும் சாதாரணமாக துப்புரவு பணிகளுக்கு பயன்படுத்துகிறார்கள், கடினமான சுமை தூக்கக்கூடிய பணிகளுக்கு பயன்படுத்துகிறார்கள் தவிர மிக முக்கியமான இடங்களில் அந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இதே நிலைதான் கங்கை கொண்டான் பகுதியிலும் பல தொழிற்சாலைகளில் நிறைவுகின்றன. எனவே தமிழ்நாடு அரசு எந்த நோக்கத்திற்காக தென் தமிழகத்திலே தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த முயற்சி எடுத்து வருகிறதோ, இந்த தொழிற்சாலைகளில் அந்த விதிகளை கடைபிடிக்காமல் உள்ளூர் மக்களை புறக்கணித்து, குறிப்பாக கட்டிடம் கட்டுவதற்கு எல்லாமே இங்கே உள்ளூர்காரர்களை பயன்படுத்தினார்கள். இப்பொழுது தொழிற்சாலைகள் முழுமையாக செயல்படுகின்ற பொழுது ஒரிசாவில் இருக்கக்கூடியவர்கள், பீகார் இருக்கக்கூடியவர்கள், ஆந்திரா இருக்கக்கூடியவர்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படுகிறதே தவிர இந்த உள்ளூர் மக்களுக்கு கிடையாது வேலைவாய்ப்புகள் இல்லை. அதுபோல் குறிப்பாக இன்றுவரையிலும் பட்டியல் வேலைவாய்ப்பில் பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய தேவேந்திர மக்கள் பல தொழிற்சாலைகளில் புறக்கணிக்கப்படக்கூடிய சூழல்கள் இருப்பதாக இந்த தகவல் வருகின்றன. எனவே உள்ளூர் மக்கள் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கணும். அதே போல இன்றுவரையிலும் பெரிய அளவுக்கு வாய்ப்பு வசதி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்தில் முன்னேறாத தேவேந்திர வேளாளர்கள் உட்பட அனைத்து சிறுபான்மை மக்களுக்கும் முன்னுரிமை அளிக்கக்கூடிய வகையில் அந்த தொழிற்சாலைகளில் ஒரு 50% 70% உள்ளூர் மக்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்று முதற்கட்டமாக தூத்துக்குடியில் எனது தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறோம். அதே போல் அந்த பகுதி சில பகுதிகளில் அந்த மீன் கழிவுகளை வைத்து சில தொழிற்சாலைகள் எல்லாம் கொண்டு வருவார்கள். அது போன்ற தொழிற்சாலைகளை தவிர்த்துட்டு நல்ல சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கக்கூடிய வகையில் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் கொண்டு வரப்படணும். அதே போல் கங்கை கொண்டான் பகுதியிலும் பல தொழிற்சாலைகள் வந்து ஆரம்பத்தில் இந்த மக்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த தொழிற்சாலைகள் வளர்கின்ற பொழுது, முழுமையாக இயங்குகின்ற பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், திருநெல்வேலியை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றன. எனவே முதற்கட்டமாக நாங்கள் செப்டம்பர் 26ஆம் தேதி தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தபடியாக கங்கை கொண்டான் பகுதியிலும் வந்து இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை வந்து உள்ளூர் மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற வலியுறுத்தி வந்து அடுத்த கட்டமாக திருநெல்வேலியில் நடைபெறும்.